இருந்து வராங்கல்ல, அத சொன்னேன். ரொம்ப நாள்ல இருந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல, அத சொன்னேன். பிரியம்மாலாம் இப்ப புதுசா வந்தவங்க. பிரியம்மா, அப்புறம் வேற யாரு? மணி அண்ணா, இவங்கெல்லாம் இப்ப புதுசா வந்தாங்கல்ல. நீங்கெல்லாம் அப்பத்துல இருந்தே எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. மெசேஜர் ஹாய் மெசேஜ் பண்ண. அப்படியா? சரி அண்ணா, சரி சரி. வாழ்க்கையில் அடிபட்டு கத்துவதுதான் அதற்கு அர்த்தம். தவறான விடையா? Okay bye bro. என்ன தமிழ்? அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேக்குறாரு. அடி உதவுறது மாதிரி அண்ணன் தம்பிங்க கூட உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்ப சப்போர்ட் பண்ணேன். நீங்களும் ஒரு நல்ல நீங்களே ஒரு நல்ல ஆன்சர் யோசிச்சு வச்சிருக்கீங்க. சொல்லுங்க ப்ரோ. என்னது? ஏய் இதுப்பா ஊர்ல நான் சொல்லியிருக்காங்க. எனக்கு இப்படிதான் சொல்லியிருக்காங்க. ம். ஒரு பையனுங்கிட்ட அன்பா பேச சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா பசங்க கேட்கவே கேட்காது. அடிச்சிட்டு சொல்லுவாங்க. அத கரெக்ட்டா அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சொல்றது கரெக்ட்டா தான் இருக்குது. அடிச்ச பின்னாடி தெரிந்து கேட்கறான் பாத்தியா? அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் விடை யோசித்து சொல்லவில்லை. ஏற்கனவே உள்ள பழமொழிதான். ஓகே, ஓகே, சொல்லுங்க, சொல்லுங்க. அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான். அடித்து வளர்த்தால் நல்ல பிள்ளையா இருப்பாங்க. அதுக்கு காரணம் அதையும் சொல். Okay, okay. உதவும் கரங்கள். ஹாய் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆல் டைம் சப்போர்ட் my பாப்பா. ஓகேவா? Thank you, thank you அண்ணா. இறைவனின் திருவடியை பற்றுவதால் நமக்கு உண்டாகும் நன்மையையும் மோட்சத்தையும் போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டார்கள். அதாவது பற்றுக பற்றான் பாதந்தனை என்பார்களா? அப்படின்னா அது அப்படி அல்ல சகோ. அடி என்பது அடிமுடி காணாத சிவனை குறிக்கும். அண்ணன் தம்பி என்பது விநாயகர் முருகனை குறிக்கும். பொது விடை புரிகிறதா? அது எப்படி? எனக்கும் புரியல.
எனக்கும் புரியல. கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு ரீஃப் தம்பி கேக்குறாங்க. அவங்களுக்கு புரியலையா? எனக்கே புரியல ரீஃப். எனக்கு இந்த மாதிரி சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். அவரு இப்படி சொல்றதுனால அது எப்படி அந்த அர்த்தம் எப்படி புரியல. அதுதான் அவர் இருங்க டைப் பண்ணுவாரு. நான் ஜப்பானீஸ் பேச ஏய் முன்னிராஜ் ப்ரோ மேரேஜ் எடிட்டரா? வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் மறுபடியும் ஆரம்ப ஸ்டேஜுக்கே வந்துட்டேன் தம்பி. மறுபடியும் ஆரம்ப ஸ்டேஜ்ல எப்படி நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸா ஒரு 4, 5 பேர் மட்டும் தான் இருப்பாங்க. அவங்க மட்டும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்கல்ல. சேம் அதே இதுதான் இருக்கு இப்ப நம்ம இதுல. அதாவது அடியான சிவன் உதவும் அளவுக்கு அண்ணன் தம்பி, அதாவது விநாயகர் முருகன் உதவ மாட்டார்கள் என்று பொருள் தரும். எனக்கு இதுவரை இன்னமும் புரியல. எப்படி?